என் அன்புக்குரியவர்களே, மக்களுக்காக மக்களால் நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று கூறியவர் ஆபிரகாம் லிங்கன். ஆனால் இன்று தாய் தமிழ்நாட்டிலே ஒரு குடும்பம் ஆதிக்கம் செலுத்தி குடும்ப ஆட்சியிலே தமிழ்நாட்டிற்கு 4 முதலமைச்சர்கள் ஆட்சி செலுத்துகின்ற ஜனநாயக படுகொலை தினந்தோறும் தினந்தோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மக்கள் வேறு எதை விரும்புகிறார்களோ இல்லையோ, சுதந்திரத்தை விரும்புவார்கள். நம்முடைய ஒவ்வொருடைய சுதந்திரத்தையும் உறுதி செய்வதற்காக எப்படி இன்றைக்கு தரணியிலே தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கிற தாய் தமிழ்நாட்டினுடைய ஒரே நம்பிக்கை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஹிட்லர், முசோலினி, இடியமன் போன்ற சர்வாதிகாரர்கள் எல்லாம் ஒரு காலகட்டத்திற்குள்ளாக அவர்களுடைய அரசாட்சி அவர்களுடைய மக்களாலே தூக்கி எறியப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் இந்த தமிழ்நாட்டிலே குடும்ப ஆதிக்கத்துடைய கொடுங்கோல் ஆட்சியை தூக்கி எறிவதற்கு காலம் கனிந்து வந்திருக்கிறது. காலம் தந்த கொடைதான் இதோ அமர்ந்திருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள்.